நான் உங்கள் வன்னி மைந்தன் கிருபா. இது என்னுடைய புதிய முயற்சியின் முதலாவது பதிவு. இந்த முதலாவது பதிவு ஒரு அடையாளமிக்க பதிவாக இருக்கணும் என்று நான் நினைச்சேன். அந்த வகையில இதை என்னுடைய சொந்த மாவட்டத்திலிருந்தே மேற்கொள்ளலாம் என்ற ஒரு தீர்மானத்துக்கு அமைய இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். இந்த பகுதி என்றது வந்து மிக முக்கியமான ஒரு பகுதியா தமிழ் மக்களுக்கு இருக்கு. ஏனெண்டா கடந்த முப்பது ஆண்டுகால எமது உரிமை போராட்டத்தின் போராட்டம் மிகவும் கொடூரமான முறையில முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பகுதியாக தான் இது இருக்குது. பல பௌதிக அடையாளங்கள், அதாவது யுத்த வடுக்கள் அடங்கிய பௌதிக அடையாளங்கள் மறுசீரமைப்பின் கீழ் அல்லது புனரமைப்பின் கீழ் மாற்றப்பட்டிருந்தாலும் இந்த பகுதியானது தொடர்ந்தும் அதே மாதிரி தான் காணப்படுது. அதுதான் வட்டுவாகல் பாலம். இந்த பாலம் கடந்த இரண்டாம் தேதி புனரமைப்புக்காக ஆரம்ப பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக Srilanka ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க நேரடியாக வந்து இந்த புனரமைப்பு பணிகள் இந்த ஆரம்பத்தை செய்து வச்சிருந்தார். அந்த வகையில தான் இந்த அடுத்த இரண்டு வருடங்கள்ல இந்த பகுதியில உள்ள பாலமானது புனரமைக்கப்பட்டு ஒரு புதிய பரிமாணத்தை பெற இருக்குது. அது தொடர்பான விவரங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நாங்கள் இப்ப இந்த ஜனாதிபதியால இந்த பால புனரமைப்புக்கான விவரங்கள் அடங்கிய பெயர் பலகையை நாங்கள் இப்ப பார்க்க போறோம். இதுதான் ஜனாதிபதியால திறந்து வைக்கப்பட்ட இந்த பால புனரமைப்புக்கான பெயர் பலகை. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தான் இந்த பாலத்தை புனர் நிர்மாணம் செய்ய போது. வட்டுவாகல் பாலம் என்ற தலைப்பில தான் இந்த புனரமைப்பு பணிகளுக்கான விவரங்கள் அடங்கிய இந்த பெயர் பலகையை கடந்த இரண்டாம் தேதி ஜனாதிபதி திறந்து வச்சிருந்தார். அது கீழே சில விவரங்களும் குறிப்பிடப்பட்டிருக்குது. பொதுமக்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டிருப்பின் அது குறித்து வருந்துகின்றோம், அதை குறைந்த பட்சமாக வைத்திருக்க எங்களால் இயன்ற அனைத்தையும் செய்து வருகின்றோம் என்ற ஒரு விடயம் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே கீழே மக்களின் வரி நிதியால நிர்மாணிக்கப்படும் பாலத்தின் செலவு, இங்க முக்கியமா ஒரு இந்த செலவுக்கு ஒரு அடைமொழியை இங்க வந்து கொடுத்திருக்கணும். மக்களின் வரிப்பணம் என்ற ஒரு விடயம் வந்து இங்க சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. நிறைய மாற்றங்கள் இந்த புதிய அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட படுகிறது என்ற ஒரு கருத்து இந்த மக்கள் மத்தியில இருக்கு. அந்த வகையில தான் இந்த அடைமொழியாக மக்களின் வரிப்பணத்தால தான் இந்த பாலம் நிர்மாணிக்கப்படுகிறது என்ற ஒரு விடயத்தை இங்க சுட்டிக்காட்டி இருக்கிறோம். ஆஹ் குறிப்பா இந்த செலவண்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி அறுநூற்றி இருபத்தி ஆறு ரூபா எழுபத்தி ஒரு சதம் இந்த பால முழுமையான நிர்மாணத்துக்காக செலவிடப்பட உள்ளதாக இதை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதோட இந்த ஆரம்ப திகதி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று கூறப்பட்டிருக்கு. அதே போன்று முடிக்க வேண்டிய திகதி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, அதாவது இரண்டு ஆண்டு கால எல்லைக்குள் இந்த புதிய பாலமானது நிர்மாணிக்கப்பட இருக்கு. இந்த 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 பால நிர்மாணத்துக்கான ஒப்பந்த பணிகளை யார் வழங்கி இருக்கிறோம் என்ற ஒரு விடயம் இங்கே இருக்குது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை தான் இந்த ஒப்பந்தத்தை வழங்கி இருக்குது. அதே போன்று ஒப்பந்தக்காரர் கூட ஆர்ஆர் நிர்மாணம் private limited, R R construction private limited என்ற ஒரு நிறுவனம் தான் இந்த புனர் நிர்மாண பணிகளை மேற்கொள்வதாக இந்த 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 திரையிடப்பட்ட திரை நீக்கம் செய்யப்பட்ட இந்த பெயர் விவரங்கள் அடங்கிய பலகையில குறிப்பிடப்பட்டிருக்கு. நாங்கள் இது இந்த பாலத்தின் புனர் நிர்மாணத்துக்காக Srilanka ஜனாதிபதியால் திரைநீக்கம் செய்யப்பட்ட பலகையில் உள்ள விவரங்கள் இவை. இந்த பாலத்தின் விவரங்கள் இவ்வாறு இருக்க, நாங்கள் இந்த பாலம் எவ்வளவு முக்கியமானது எங்களோட தமிழ் மக்களுக்கு என்ற விடயத்தை தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பாக mullaitivu நகரம், மறுபுறம் புதுக்குடியிருப்பு, முள்ளிவாய்க்கால் என்ற இரண்டு பகுதிகளை இணைக்கும் முக்கிய பாலமாக இந்த பாலம் காணப்படுகிறது. சுமார் நானூற்றி நாற்பது மீட்டர் கொண்ட இந்த பாலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அடங்கா தமிழன் என்று அழைக்கப்பட்ட சி சுந்தரலிங்கத்தின் முயற்சியால் இந்த பாலமானது நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. மிகவும் பயனுள்ள பாலமாக இந்த பாலம் தொடர்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி போன்ற ஏனைய மாவட்டங்களுக்கு செல்வதற்கான மிக முக்கியமான பகுதியாக mullaitivu மக்கள் இந்த பாலத்தையே பயன்படுத்தி வருகிறார்கள். நீண்ட கால கோரிக்கை, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் பதினாறு ஆண்டுகளாக இந்த பாலத்தை புனரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் இந்த பிரதேச மக்களால் முன்வைக்கப்பட்டு வந்திருந்தது.
ஆம்புலன்ஸ் வந்து எத்தனையோ தரம் வந்து நீண்ட நேரமாக நோயாளர்களோட வந்து அந்த அங்காள பக்கத்துலேயும் சரி, இங்கால பால தொங்கல்லை என்றாலும் சரி, ரெண்டு பக்கத்துக்கும் வந்து நீண்ட நேரமாக வந்து காவல் நின்று இருக்குது அதை நோயாளர்களோட. அதெல்லாம் இன்றைக்கும் நினைக்கக்குள்ள ஒரு கவலைக்குரிய விஷயங்கள். அப்போ இந்த பாலம் எங்களுக்கு மிகவும் பெரிய ஒரு துன்பகரமான விஷயத்தை தான் ஏற்படும். என்ன என்னென்னு சொன்னால், இதை நீண்ட காலமாக வந்து இந்த பாலத்தால் நாங்கள் போக்குவரத்து செய்கிறதுக்கு மென்மேலும் பெரிய சிரமப்பட்டு நாங்கள் இன்றைக்கு இந்த காலப்பகுதியில் எத்தனை அரசாங்கத்திட்ட நாங்கள் எவ்வளோ விஷயங்களை சொல்லியும் அதை வந்து செவிசாய்க்காத நிலையில் இப்பத்திய ஜனாதிபதி மதிப்புக்குரிய அனுர திசாநாயகா அவர்கள் இந்த பாலத்தை கட்டித்தாரத்துக்கு எங்களுக்கு முன்வந்திருக்கிறார்.
நாங்கள் பார்த்தோம்னா இந்த வட்டுவாகல் பாலம் அமைந்துள்ள பகுதியானது வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தால் ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக காணப்படுகிறது. குறிப்பாக வந்து நந்திக்கடல் இயற்கை ஒதுக்கிடம் என்ற இந்த பகுதி பகுதியில் வந்து காட்டு மிருகங்களை வேட்டையாடுதல், வெடி வைத்தல், கொல்லுதல், பிடித்தல் அல்லது காட்டு மிருகங்களை பிடித்து வளர்ப்பதற்கு அல்லது கொல்லுவதற்கு பொறி வைத்தல், ஏதேனும் பறவைகளின் அல்லது ஊர்வனவற்றின் முட்டைகளை சேகரித்தல் அல்லது கூடுகளை சேதப்படுத்தல், மற்றது விலங்குகள் பெருகுகின்ற இடங்களில் சேதம் விளைவித்தல், ஏதேனும் தாவரங்களை வெட்டுதல், சேகரித்தல், அழித்தல், பிடுங்குதல், கட்டடங்களை அமைத்தல், காணி துப்புரவாக்குதல், பயிர் செய்தல், சுரங்கம் தோண்டுதல், கழிவுகளை கொட்டுதல், சதுப்பு நிலங்களை நிரப்புதல் போன்றன முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் ஒரு பாது பலகையை இங்கு காட்சிப்படுத்தியிருக்கு. குறிப்பா இந்த Vattuvagal பாலம் என்றது வந்து நந்திக்கடல் கலப்ப ஊடறுத்து தான் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தை நீங்கள் இருபுறமும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதுகாப்பில்லாத ஒரு தன்மை தான் காணப்படுது. இப்போ ஒரு வழி தடம் போல தான் இந்த முழுமையான பாதையும் காணப்படுது. ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பேருந்து வரும் பட்சத்துல அந்த தொங்கல்ல நிறுத்தப்பட்ட அந்த பேருந்து மற்ற வாகனங்கள் சென்ற பின் தான் அந்த பேருந்தால வந்து இந்த நானூற்றி நாற்பது மீட்டர் நீளமான பாலத்தை கடக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுது. இது மக்களிட நீண்ட கால பிரச்சனையாக காணப்படுது. இந்த எந்த ஒரு இதில் உங்களால் பார்க்க முடியும், எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு அமைப்பு தான் இந்த பாலத்துல காணப்படுது. இந்த பாலத்தை பயன்படுத்தி தான் இந்த கிட்டத்தட்ட போர் முடிவுக்கு வந்து பதினாறு ஆண்டு காலமாக மக்கள் வந்து இவ்வாறான ஒரு பாலத்தின் ஒரு பாதுகாப்பு இல்லாத பாலத்தினூடாக தான் பயணிச்சு கொண்டு வரினோம். குறிப்பாக மிகவும் அழகிய தோற்றம் கொண்ட இந்த பகுதி சுற்றுலா பயணிகளை கூட ஈர்க்கும் வகையில் இருப்பதால் இந்த பாலத்தை சுற்றுலா பயணிகளுக்கு வந்து சென்று பார்வையிடக்கூடிய வகையில் இதை நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான சூழ்நிலையில் இந்த பாலத்தின் இறுதி வடிவமானது மிகவும் அழகிய தோற்றம் கொண்டதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த பிரதேச மக்களின் எதிர்பார்ப்போம் அப்படித்தான். இந்த சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ஒரு பாலமாக கூட ஏனைய பகுதிகளில் உள்ள பாலத்தை போன்று இந்த பாலம் அமைய அமையும் என்ற ஒரு நம்பிக்கை இந்த மக்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக இரண்டு விடயங்கள் இதில் இருக்கிறது. இந்த இந்த களப்பு பகுதியை மையப்படுத்தி நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் சிறு கடற்றொழிலில் ஈடுபட்டு வருகின்றது. அதனால் கடற்றொழிலை பாதுகாக்க வேண்டுமாயின் இந்த பாலத்தை இவ்வாறே பேண வேண்டும் என்ற கோரிக்கை இந்த பிரதேச கடற்றொழில் சார்ந்த சமூகங்களால் முன்வைக்கப்படுகின்றது.
இப்போ இந்த பாலம் வந்து சுற்றுலா பயணிகளை கவர்ற விதமாகவும் இந்த பாலம் வந்து கட்டுமானம் செய்கிறதாக வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ அப்படி இருந்தாலும் அது நல்ல விஷயம். ஆனால் எங்களோட வாழ்வாதாரம் வந்து இது சம்பந்தமான விஷயத்தில் வந்து எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத மாதிரி இந்த நடவடிக்கை இருந்தால் மென்மேலும் நல்ல என்று நாங்கள் நினைக்கிறோம்.
அத்தோட வந்து இந்த பாலத்தை பொறுத்தவரை எவ்வளவு அழகான தோற்றத்தை பெற்றிருந்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தமானது மே மாதம் பதினெட்டாம் தேதி முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட போது மிகவும் துன்பத்தை அனுபவித்த தமிழ் மக்கள் தங்களது துயரத்தை கடந்து வந்த ஒரு பாலமாகவும் இந்த பாலமானது அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த பாலம் இவ்வாறு இருக்கவிட்டே ஒரு புதிய பாலத்தை நிர்மாணிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகள் தான் இந்த பிரதேச மக்களால் முன்வைக்கப்படுகிறது.
அதை விட இறுதி யுத்தங்கள் கண்ட இந்த பாலம், இந்த பாலம் இறுதி யுத்தம் கண்ட பாலம் ஆன பக்கத்தினால இந்த பாலம் பாலமாக இப்படியே இருக்க விட்டு இந்த பாலம் இந்த பாலம் பாலமாக இருக்க விட்டு புதிதாக பாலங்கள் கட்டித்தரத்துக்கு எங்களுடைய மதிப்புக்குரிய ரவிகிரண்ணாவும் இது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறார். அவ எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இந்த பாலம் தான். இந்த பாலம் வந்து உடைக்காமல் புதிய ஒரு பாலத்தை கட்டித்தந்தால் எங்களுக்கு என் மென்மேலும் பெரிய உதவியாக இருக்கும்.
தமிழ் மக்கள் சுமந்து வந்த துன்பங்களின் அடையாளமாகவும் இது காணப்படுகிறது. எங்க எங்களது நீதி கோரிய அல்லது எதிர்கால ஒரு தீர்வு கோரிய முயற்சியின் இறுதி பௌதிக ரீதியாக இருக்கிற அடையாளமாகவும் கூட இந்த வட்டபாகல் பாலம் காணப்படுகிறது. அதனால் இந்த பாலத்தை இவ்வாறு இருக்க விட்டு புதிய பாலத்தை நிர்மாணிக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு தான் பல தரப்பட்ட மக்களால் முன்வைக்கப்பட்டு வருது. நாடாளுமன்ற உறுப்பினர் ravikaran கூட இவ்வாறான ஒரு கோரிக்கையை முன்வச்சிருந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. தற்போது இந்த பாலத்தை எவ்வாறு நிர்மாணிக்க முடியும் என்ற ஒரு ஆய்வு பணிகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபையோடு இணைந்து ஒப்பந்தக்காரர்களை மேற்கொள்வதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வந்து இந்த பாலமானது mullaitivu நகரம் அதே போன்று முள்ளிவாய்க்கால் புதுக்குடியிருப்பு பகுதிகளை இணைக்கும் பகுதியாக தான் இருந்தது. இறுதிக்கட்ட போரின் போது கூட இந்த பாலத்தை மையப்படுத்திய இரண்டு பக்கங்கள்தான் இரு தரப்பினரும் போரிட்டு கொண்டனர். இதனால் வந்து அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்ட ஒரு பகுதியாகவும் இந்த பகுதி காணப்படுகிறது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த போரின் சாட்சியங்களாக இருக்கின்றவர்கள் இறுதியாக தாங்கள் அரச படைகளிடம் சரணடைய வந்தபோது அதிகமான சடலங்கள் இந்த பாலத்தின் இரண்டு பக்கங்களும் இருந்ததை தாங்கள் கண்ணூடாக கண்டதாகவும் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு வரலாற்று நினைவு சின்னம். எமது எமது தமிழ் மக்களின் துன்பங்களை அடையாளப்படுத்துகின்ற அல்லது அவர்களுக்கான ஒரு தீர்வு கோரிய நீண்ட தூர பயணத்தின் ஒரு அடையாளமாகவும் இந்த பாலமானது காணப்படுகிறது. அவ்வாறான நிலையில் தான் இந்த முள்ளிவாய்க்கால் பகுதிகளில் வந்து தஞ்சமடைந்திருந்த லட்சக்கணக்கான மக்கள் இந்த பாலத்தை கடந்து வந்துதான் இந்த mullaitivu நகர் பகுதியில் இருந்த அரச படைகளிடம் வந்து தஞ்சமடைந்திருந்தனர். இந்த தஞ்சமடைந்தவர்களில் வந்து இறுதிக்கட்ட போரின் போது ஈடுபட்டவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் கூட வந்து சரணடைந்திருந்தார்கள். அவர்களில் பலர் தொடர்ந்தும் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தேடிய அவர்களது உறவினர்களின் போராட்டம் தற்போதும் தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கான நீதி என்றதும் வந்து கிடைக்கப்பட வேண்டிய ஒன்றாக காணப்படுகிறது. அவ்வாறு இருக்க இந்த பாலமானது பொதுமக்களின் பயன்பாடாக இருக்கட்டும் சரி, எங்களுடைய நீண்டகால உரிமை போராட்டத்தின் அடையாளமாகவும் வந்து முக்கியமான ஒன்றாக இப்போ மாறி இருக்கு. ஆகவே இந்த பாலத்தின் புனரமைப்பு பணிகளை வந்து கட்டங்கட்டமாக நாங்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். ஒரு புதுப்பொலிவோடு இந்த பாலம் அமைக்கப்படும் என்ற நம்பிக்கை இந்த பிரதேச மக்கள் மத்தியில் இருக்குது. அதுபோன்ற நம்பிக்கை தான் என்னிடமும் இருக்கிறது. mullaitivu மாவட்டத்தை சேர்ந்தவன் என்ற வகையில் இந்த பாலத்தின் படிப்படியான கட்டுமானங்கள், அழகிய தோற்றங்கள் தொடர்பான தகவல்களை தொடர்ந்தும் நான் உங்களுக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறேன். தொடர்ந்தும் வன்னி மைந்தன் கிருபாவின் சமூக வலைத்தள பக்கத்துடன் இணைந்திருங்கள். தொடர்ந்தும் இது போன்ற பல்வேறு முக்கியமான மற்றும் பயனுள்ள காணொளிகளை உங்களுக்கு வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.